பெரு மதிப்புக்குரிய திருமூர்த்தி கோட்டை செயற்பொறியாளர் பிரபாகரன் ஐயா அவர்களுக்கு அன்பு வணக்கம். நீங்கள் எல்லாம் வந்து எதுக்கு ஃபோன் வச்சுருக்கீங்கன்னு தெரில. ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்கிறதே கிடையாது. ஃபோன் எடுக்காத அளவுக்கு நீங்கள் என்ன வெட்டி முறிக்கிறீங்க அப்படிங்கிறதும் எனக்கு தெரியல. இன்றைக்கி உங்களுடைய நீர் நிர்வாக திறமையை பார்த்து ஊரே சிரிக்குது. அந்த வாய்க்கா உடஞ்ச இடம் வந்து வேணா உங்களுக்கு பொள்ளாச்சியோட கண்ட்ரோலில் இருக்கலாம். ஆனால் என்னதான் வந்து இருந்தாலும் நீங்கள் வருஷ வருஷம் பராமரிப்பு பண்ணுறீங்க, இதை வாய்க்கா வேலை செய்கிற வாய்க்கா வேலை செய்கிறேன்னு சொல்கிறீங்க, ஒர்க்கு நடக்குது ஒர்க் நடக்குதுன்னு சொல்கிறீங்க. கலெக்டர் ஆஃபீஸில் வந்து ஒர்க் நடக்கிற லட்சணம் இதுதானா? அப்படியே பிடுங்கிட்டு போதியா? அதாவது வந்து மேலிருந்து சர்க்கார் பதியிலிருந்து வாய்க்கால் கட்டி அன்னைக்கு பாறையை வெட்டி குடஞ்சு கொண்டு வந்த முன்னோர்கள் செஞ்ச பல உயிர் தியாகங்கள் செய்த இன்ஜினியர்களை நீங்கள் வந்து பச்சை துரோகம் பண்ணிட்டு கொண்டிருக்கீங்க. எப்படி வந்து இந்த வாய்க்கால் உடைக்கி? அது சமீப காலமாக இந்த மூன்று ஆண்டுகள் மட்டும் உடையுது. என்ன காரணம் நான் சொல்லட்டுமா? அங்கங்கே சைடு போரு, அங்கங்கே சைடு போரு மோட்டர் போட்டு அவன் உறிஞ்சிட்டு இருக்கிறேன். மூவாயிரம் வந்து இல்லீகல் டேப்பிங் இருக்குன்னு சொல்லி போட்டு ஹைகோர்ட்டில் வந்து உங்கள் எஸ்சியும் சியும் கொடுத்து போட்டு அவங்களுக்கு பூரா வந்து காவல் காத்துட்டு வந்துக்கிறீங்க நீங்கள். யாரு? தண்ணி திறனுக்கு பூரா அங்கங்கே சைடு போர் போட்டதுனால அதில் தண்ணி போய் போயிட்டு இப்போ பிடுங்குது. எப்படி பிடுங்கு? கரை எப்படி இங்கேயே பிடுங்கு? எங்களுக்கு தெரியாதா? ஒன்றுமே தெரியாதா? ஆகையால் வந்து நீங்கள் செய்கிறது பிஏபி விவசாயிகளுக்கு செய்கிற பச்சை அயோக்கியத்தனத்தை பண்ணிட்டு வந்துக்கிறீங்க நீங்கள். இதையெல்லாம் நாங்கள்லாம் விடமாட்டோம். இது என்ன வந்து அது ஏன் ஃபோன் பண்ண எடுக்கிறதுல உங்களுக்கு என்ன கேடு? உங்களுக்கு ஏதாவது கவர்மெண்ட்லேருந்து வந்து இந்த மாதிரி விவசாய சங்கம் எல்லாம் கூப்பிட்டா ஃபோன் எடுக்கணும், இதெல்லாம் ரகசிய சுற்றறிக்கை ஏதாவது வந்திருக்குதா உங்களுக்கு? வந்து உங்கள் ஃபோன்லேருந்து ஃபோனுக்கு பீஸ்லேருந்து ஜீப் டிரைவர்லேருந்து ஜீப்புக்கு டீசல்லேருந்து டயர்லேருந்து எல்லாம் கவர்மெண்ட் நீங்கள் போன கையெழுத்து போடுற பேனா மையிலேருந்து கவர்மெண்ட் கவர்மெண்ட் என்னைக்காவது குறை வச்சுதா? இது பூரா நீங்கள் திருட்டு குழு கூட சேர்ந்துக்கிட்டு நீங்கள் பண்ணுற அழிச்சாட்டி கொஞ்சம் கொஞ்சம் இல்லை. அதோட உதாரணம் தான் இன்னைக்கு வாய் வளத்தில் கரை உடைச்சது. அது உங்களை மட்டும் சொல்ல, உங்களுடைய அந்த இவர் என்ன பொள்ளாச்சி நரேந்திரன், கண்காணிப்பு பொறியாளர் கார்த்திகேயன், உங்க சிஏ முருகேசன், நீங்கள் நாலு பேர் சேர்ந்துக்கிட்டு பிஏபி விவசாயிகளை வந்து வஞ்சிக்கிற பண்ற துரோகங்கள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு நீடிக்காது. பூரா ஆதாரத்தை கையில் வச்சுக்கிற நீங்க பூரா அங்க டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து இந்த திருட்டு குழுன்னு ஒருத்தன் இருப்பான்ல, அந்த திருட்டு குழுன்னு ஒரு பத்து பேர்த்த கூட வச்சுக்கிட்டு அவ பொலிட்டிக்கல் பவரை வச்சுக்கிட்டு நீங்க பண்ற அனைத்து வண்டவாளம் தண்டவாளம் எனக்கு தெரியும். நீங்க வந்து ஒரு விவசாயிகளுக்கு கொண்டு போற தண்ணியை ஒழுங்க கொண்டு சேர்த்த துப்பு இல்லாத நீங்களே இன்ஜினியரா? உங்களுக்கு எல்லாம் மான ரோசம் தான் பதவி உட்பட்டு போங்க ஏன் முதல்ல. எதுக்கு நீங்க இந்த பதவியில கொண்டுக்கிறீங்க முதல்ல நான் கேட்கறேன் நானே. இப்போ உங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சமாவது வாங்குற சம்பளத்துக்கு பொறுப்பா வேலை செய்யணுங்கிற கொஞ்சமாவது ஒரு அறிவு நாணயம் இருக்குதான்னு கேட்கறேன் நானு. இப்படி நடந்து போச்சுங்கிற ஏதாவது கொஞ்சமாவது இருக்கு. போன வருஷப்படுத்த மூணாம் வருஷப்படுத்த பரம்பிக்குளம் செட்டர் உணச்சு போட்டு நான் அஞ்சு டிஎம் சித்திக்கிட்டு தண்ணி கொண்டு கடலில் கொட்டினீங்க. இதெல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு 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 லேமேன் வந்து சார் எனக்கு தெரியலன்னு சொன்னா பரவாயில்ல, நீங்களே இன்ஜினியர் பொறியியல் படிச்சுட்டு வந்து இன்ஜினியர்களுடைய அனைத்து மரியாதையை மாண்பி பூரா கெடுத்து குடிச்சூர் ஆகிட்டு இருக்கீங்க. இந்த பிஏபி இருக்கிற விவசாயிகள் இன்ஜினியர்கள்ல போறான் விவசாயிகள் மேல தலையில கல்ல போட்டு அந்த விவசாயில ஒரு நாலு பேர்த்த அல்ல அல்ல பொறுக்கிக்கு நாலு பேர்த்து கையில வச்சுக்கிட்டு அவனை திட்டக்குழுன்னு அவனுக்கு பேரை வச்சுக்கிட்டு அவனை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு இன்ஜினியரும் எத்தனை கோடி ரூபாய் வீடு கட்டிக்கிறீங்க? பூரா டேட்டா எங்கிட்ட இருக்குது. பூரா பேர் பொள்ளாச்சியில எத்தனை பேர் எஸ்சிஎல் இருந்து சிஎல் இருந்து எத்தனை பேர் எவ்வளவு வேலை எத்தனை கோடிக்கணக்கில் வீடு போட்டு கட்டிக்கிறீங்க, எவன் சப் கான்ட்ராக்ட்ல போட்டு கான்ட்ராக்டர் இருக்கிறீங்க, பூரா எனக்கு தெரியும். பூரா அடுத்து ஒவ்வொரு வீடியோ வெளிய விடுறேன். உங்களால புடுங்கிறத புடுங்க, என் மேல வந்து வழக்கு போட்டு நான் பாத்துக்கிறேன். நான் ஒரு தண்ணி போயிட்டு இருக்கிற தண்ணி வந்து கொண்டு போய் கடமடைக்கு கொண்டு போய் கட்டி வச்சுக்கிற வாய்க்கால் கொண்டு சேர்த்துற துப்பு இல்லை. நீங்க எல்லாம் வந்து இன்ஜினியருக்கு நீங்க எல்லாம் முதல்ல வந்து நீங்க வந்து முதல்ல உங்களுக்கு உங்களுக்கு இன்ஜினியர் பட்டம் கொடுத்தான் பாரு, அவனை முதல்ல செருப்பு கழட்டி அடிக்கணும். என் முதல்ல நீ பண்ண முதல்ல இதுல பாரு, இப்ப நீ பண்ண உங்களுக்கு உங்களுக்கெல்லாம் நீங்களும் மரியாதையும் கிடையாது, மயிரும் கிடையாது. நான் அப்படித்தான் நீ ஒருமையில தான் பேசணும். நான் உன் இன்ஜினியர் இருந்தாலும் சரி, சிஏ இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, நீ போய் என் மேல எங்க கொண்டு கம்ப்ளைண்ட் கொடுப்பி கொடுத்துக்க. ஒரு நாலே லட்சம் ஏக்கர் விவசாயிக்கு ஒரு மிகப்பெரிய இந்தியா தமிழ்நாட்டோட இரண்டாவது நீர்ப்பாசன திட்டம், அதை பூரா கெடுத்து குடிச்சவர் பண்ணி விவசாயிகளை பூரா பிச்சை எடுக்க வச்சு போட்டு நீங்க ஒரு கோடி கோடியே வசூல் பண்ணிக்கிட்டு நீங்க வீடு கட்டிட்டு உட்காந்துருக்கீங்க. நாங்களாம் பாருக்கீங்களா கேன பையன் நினைச்சிருக்கீங்களா நீங்களாம்? முதல்ல மைண்ட் it நீ பண்ணுங்க. முதல்ல நீங்க பூரா பண்ற ஊழல் பூரா அத்தனை ஒவ்வொரு வீடியோ ஒவ்வொரு வீடியோ பூரா பப்ளிஷ் பண்ண போறேன். அது பூரா வந்து அறிவு நாணயம் வந்து நீங்க வந்து கோர்ட்ல வந்து பதில் சொல்லிக்க. தண்ணி உடஞ்சு போயிட்டு இருக்குது, கடமடை கொண்டு சேர்த்துறதுக்கு துப்பு இல்ல, வாய்க்கால பராமரிக்க துப்பு இல்ல. அப்புறம் என்னதை கிழிச்சிட்டு இருக்கீங்க கேட்கறேன் நானு. என்ன என்ன கிழிச்சிட்டு இருக்கிறீங்க? வாய்க்காலையும் பராமரிக்க துப்பு இல்ல, வாய்க்கால ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கும் துப்பு இல்ல, அங்க கடமடை கொண்டு சேர்த்துறதுக்கும் துப்பு இல்ல, அங்க உட்காந்துட்டு பேன் கடையில் கொண்டு என்னதான் பண்றீங்க? அதை பூரா மக்கள் மன்றத்தை சொல்லியாகணும். இதனால வரைக்கும் நடந்தது வேற, இனிமேல் நடக்க போறது வேற. என் மேல என்ன வேணாலும் பண்ணிங்க, இதை பூரா பொதுமக்கள் மத்தியில் பகிரங்கப்படுத்துவேன் என்று அன்புடன் கூறிக்கொள்கிறேன்.